இன்ட்ரெஸ்டிங்கான சினிமா அப்டேட்களை தெரிஞ்சுக்க நம்ம Tamil சினிமா நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
நடிகர் சூரிய கிரண். யார் இந்த சூரிய கிரண்? பிரபல நடிகையின் அண்ணனான இவர் திரைத்துறையில் நுழைந்தது எப்படி? இருநூறுக்கும் மேற்பட்ட படங்களில் நடித்தது எப்படி? ரஜினி, கமல் என்று முன்னணி நடிகர்களுடன் இணைந்து நடித்து அசத்தியது எப்படி? பிரபல நடிகையுடன் காதல், திருமணம், விவாகரத்து என்று திருமண வாழ்க்கையில் நொந்து போன சோக கதையை பற்றியும், அப்படி இவர் எந்த நடிகையை திருமணம் செய்தார், என்ன காரணத்திற்காக விவாகரத்து ஏற்பட்டது, இவர் தற்போது திடீரென காலமாகி இருக்கிறார், இவர் காலமானது எப்படி அப்படின்னுட்டு சூரிய கிரண் அவர்களை பற்றி இதுவரை யாருக்கும் தெரியாத வெளிவராத பல அதிர்ச்சிகரமான ரகசியமான உண்மைகள் எல்லாத்தையும் தான் இந்த வீடியோவில் நாம பார்க்க போறோம். அதனால இந்த வீடியோவை கடைசி வர பாருங்க, அப்பதான் உங்களுக்கு எல்லாமே தெளிவா புரியும். அதுக்கு முன்னாடி மறைந்த நடிகர் சூரிய கிரண் அவர்களுடைய ஆன்மா சாந்தி அடையணும் அப்படின்ட்டு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு செப்டம்பர் ஆறாம் தேதி டி எஸ் மணி ராதா தம்பதியினருக்கு சுரேஷ் என்ற இயற்பெயரோடு சென்னையில் பிறந்தவர் தான் நடிகர் சூரியகிரண் அவர்கள். இவங்களுடைய குடும்பம் பார்த்தீங்கன்னா கேரள மாநிலம் திருவனந்தபுரத்திலிருந்து வந்து சென்னையில செட்டில் ஆனவங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இருந்து எண்பத்தைந்து காலகட்டங்கள்ல ரொம்பவே பிஸியாக நடித்து கொண்டிருந்தார். சென்னை புரசைவாக்கத்துல இவருடைய வீடு இருந்த நிலையில நாடகத்துல முருகன் வேடம் ஏற்று நடித்திருந்தாரு. அதனை பார்த்த ஒருவர் இவரை மலையாள படத்துல நடிக்க வச்சாரு. அதன் பிறகுதான் சூரியகிரண் அவர்கள் பாரதி ராஜா அவர்கள் இயக்கிய கல்லுக்குள் ஈரம் அப்படின்ற படத்துல நடிக்கின்ற வாய்ப்பை பெற்றாரு. அதன் பிறகு பாக்யராஜ் அவர்கள் இயக்கிய மௌனகீதங்கள் படத்துல அவருடைய மகனாக நடித்து பிரபலமானார் சூரியகிரண் அவர்கள். அந்த படத்துல இவருடைய நடிப்பு பெரும் வரவேற்பை பெற்றது. அப்படத்தில் இடம்பெற்ற டாடி டாடி ஓமை டாடி அப்படின்ற பாடல் மிக பெரும் அளவில் வைரலானது. அந்த பாடல்ல இவருடைய நடிப்பும் மிக பெரும் அளவில் பிரபலமானது என்பதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடன் படிக்காதவன் உள்ளிட்ட பல படங்கள்ல சூரியகிரண் அவர்கள் சிறு வயது ரஜினிகாந்த் கதாபாத்திரத்துல நடிச்சிருக்கிறாரு. நடிகர் ரஜினிகாந்த் அவர்களுடன் மனிதன், வேலைக்காரன், படிக்காதவன் உள்ளிட்ட படங்கள்லையும், நடிகர் கமல் அவர்களுடன் கடல் மீன்கள் என்ற படத்திலையும், இன்னும் பல பிரபலமான நடிகர்களுடன் குழந்தை நட்சத்திரமாக நடித்து அசத்தி இருக்கின்றார் சூரியகிரண் அவர்கள்.
இவர் பல முன்னணி ஹீரோக்களோட நடித்து தன்னுடைய நடிப்பு திறமையை வெளிப்படுத்தி இருக்கிறார். சிறு வயதிலேயே பிஸியாக நடித்து கொண்டிருந்ததால் பள்ளிக்கு செல்ல முடியவில்லை அப்படின்னுட்டு ஒரு பேட்டியிலையும் தெரிவித்திருந்தார். மேலும் தன்னுடைய அப்பாவின் ஆசையை நிறைவேற்ற வேண்டும் அப்படின்றதுக்காக திரைப்பட இயக்குனராகவும் அவதாரம் எடுத்தார் நடிகர் சூர்ய கிரண் அவர்கள். நடிகர் சூர்ய கிரண் அவர்கள் இயக்குனராக ஆன பிறகும் மாஸ்டர் என்ற அடையாளம் மாறாமல் இருந்தது எனவும் அதுவே எனக்கு மிகப்பெரிய மைனஸாக மாறியதாகவும் ஒரு பேட்டியில சொல்லியிருந்தாரு. சூரியகுமார் அவர்களுடைய இயற்பெயர் சுரேஷ் அப்படின்றது. ஆரம்ப காலகட்டங்கள்ல மேடை நாடகங்கள்ல நடித்து வந்தாரு. அதாவது சிறு வயதிலேயே நடித்து வந்ததால மாஸ்டர் சுரேஷ் அப்படின்ட்டு அழைக்கப்பட்டாரு. அதன் பிறகுதான் இவருடைய பெயரை சூரிய கிரண் அப்படின்னுட்டு மாற்றிக்கொண்டாரு. நடிகர் சூரிய கிரண் அவர்கள் Tamil மட்டுமல்ல, தெலுங்கு, கன்னடம், மலையாளம் போன்ற தென்னிந்திய மொழிகள்ல இருநூறுக்கும் மேற்பட்ட படங்கள்ல நடித்து அசத்தி இருக்கின்றார். இவர் இயக்குனராக தெலுங்கில் சத்தியம், தானா ஐம்பத்தி ஒன்னு, பிரம்மஸ்திரம், ராஜீவ் பாய், அத்தியாயம் ஆறு போன்ற பல படங்களை இயக்கி இருக்கின்றார். Tamil இல் நடிகை வரலட்சுமி சரத்குமார் நடித்த அரசி அப்படின்ற படத்தை இயக்கி இருக்கின்றார். இந்த படம் விரைவில் திரைக்கு வர இருக்கிறது என்பதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். குழந்தை நட்சத்திரமாக இரண்டு மத்திய அரசு விருதும் இரண்டு முறை சிறந்த இயக்குனருக்கான ஆந்திர அரசின் மாநில விருதான நந்தி விருதையும் வென்றிருக்கிறார். நடிகர் சூரிய கிரண் அவர்கள் பிரபல சீரியல் நடிகை சுஜிதா அவர்களின் அண்ணன் என்பதும் பலருக்கும் தெரியாத விஷயம். பாண்டியன் ஸ்டோர் சீரியல்ல தனமாக நடித்து தமிழக மக்களின் மனதை கொள்ளை கொண்டவர் தான் சுஜிதா தனுஷ் அவர்கள். இவங்க தென்னிந்திய திரைப்படங்கள்ல குழந்தை நட்சத்திரமாக தன்னுடைய வாழ்க்கையை தொடங்கினாங்க. பிறந்த நாற்பத்தோரு நாட்கள்லேயே சுஜிதா கேமரா முன்னாடி தோன்ற ஆரம்பித்துட்டாங்க. பல படங்கள்ல குழந்தை நட்சத்திரமாக நடித்திருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டுகள்ல ஆந்திராவுல இரண்டு முறை சிறந்த குழந்தை நட்சத்திரத்திற்கான விருதையும் பெற்றிருக்காங்க நடிகை சுஜிதா அவர்கள். இவங்களுடைய பெற்றோருக்கும் திரைத்துறைக்கும் எந்த சம்பந்தமுமே இல்லாத போது நடிகர் சூரிய கிரண் அவர்களும் சுஜிதா அவர்களும் பார்த்தீங்கன்னா தங்களுடைய திறமையின் காரணமாக திரைத்துறையில் நுழைந்திருக்காங்க. குறிப்பா தன்னுடைய அண்ணன் சூரிய கிரண் காரணமாகத்தான் நடிகை சுஜிதா அவர்கள் சினிமாவிற்கு நடிக்கவே வந்தாங்க. சினிமாவிற்குள் நடிக்கவே வாய்ப்பு கிடைத்தது. சுஜிதாவை விட எட்டு வயது மூத்தவர் தான் இவருடைய அண்ணன் சூரிய கிரண் அப்படின்றதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். இப்படியாப்பட்ட நடிகர் இயக்குனர் சூரிய கிரண் அவர்களுடைய சினிமா வாழ்க்கை பார்த்தீங்கன்னா குழந்தை நட்சத்திரமாக மிக சிறப்பாக சென்றது. சில விருதுகளையும் வென்றிருக்கிறார். ஆனால் இவருடைய காதல் திருமண வாழ்க்கை மிக பெரும் சோகத்தில் முடிந்தது. பிரபல நடிகையை திருமணம் செய்து விவாகரத்து செய்து ஏகப்பட்ட மனவேதனைக்கு உள்ளாகி இருக்கிறார் நடிகர் சூரிய கிரண் அவர்கள். நடிகர் சூரிய கிரண் அவர்கள் பிரபல நடிகையான காவேரி அப்படின்றவங்களை காதலித்து திருமணம் செய்து கொண்டாரு. மலையாள திரையுலகை சேர்ந்த காவேரி அவர்கள் பல மலையாள படங்கள்ல குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகி நடித்தாங்க. அதன் பிறகு கதாநாயகியாகவும் மாறினாங்க. இவங்க தமிழில் அப்பு, சமுத்திரம், காசி போன்ற பல படங்கள்ல நடித்திருக்காங்க. குறிப்பா சமுத்திரம் படத்துல சரத்குமார் அவர்களின் தங்கையாக நடித்து அசத்தி இருப்பாங்க. அதன் மூலமாகத்தான் Tamil ரசிகர்களின் மனதில் நீங்காத இடத்தையும் பிடித்தாங்க. தியாகம் என்கிற சன் டிவி சீரியல்லையும் நாயகியாக நடித்தாங்க. சூரியகிரண் அவர்களுடைய இயக்கத்துல வெளியான சத்தியம், தானா ஐம்பத்தி ஒன்னு போன்ற படங்கள்ல நடிக்கும் போது காவேரி மற்றும் சூரியகிரனுக்கு இடையே நட்பு ஏற்பட்டு இருக்காம். அந்த நட்பு அதன் பிறகு காதலாக மாறி இருக்கு. காதல் திருமணத்துல முடிந்திருக்கு. இவர்களுடைய திருமணம் இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு கேரள முறைப்படி நடந்திருக்கு. ஏராளமான பிரபலங்கள் இந்த திருமணத்துல கலந்து கொண்டு இந்த ஜோடிகளை வாழ்த்தி இருக்காங்க. ரொம்பவே சந்தோஷமாக துவங்கிய இவர்களுடைய காதல் திருமண வாழ்க்கை ஆறே வருடத்துல முடிவுக்கு வந்துவிட்டது. இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு நடிகை காவேரி அவர்கள் நடிகர் சூரிய கிரணை விட்டு பிரிந்துட்டாங்க, விவாகரத்து வாங்கிட்டாங்க. ஆனா விவாகரத்து ஆன பிறகும் சூரிய கிரண் அவர்கள் காவேரியை மட்டுமே நினைத்து கொண்டு வாழ்ந்து வருவதாக பிக் பாஸிலிருந்து வெளியேறிய பிறகு ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. அதாவது தெலுங்கு பிக் பாஸ் சீசன் போர்ல ஒரு போட்டியாளராக சூரிய கிரண் அவர்கள் கலந்து கொண்டிருந்தாரு. அவர் அந்த பிக் பாஸிலிருந்து முதல் வாரத்திலேயே வெளியேற்றப்பட்டாரு. அப்போது ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. அந்த பேட்டியில சூரிய கிரண் அவர்கள் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, நானும் என்னுடைய மனைவியும் விவாகரத்து வாங்கி பிரிந்து சென்றது உண்மைதான். ஆனால் இப்போதும் என்னுடைய மனைவி என்னிடம் திரும்பி வந்துவிட வேண்டும் என்று நினைக்கிறேன். அவளுடைய இடத்தை யாராலும் நிரப்ப முடியாது. இன்றும் என்னுடைய போன் மற்றும் ஐபாடில் கூட அவளுடைய புகைப்படத்தை தான் வைத்திருக்கேன். என்னுடைய அம்மா சொன்னாங்க, இன்னும் அவள் போட்டோவை வச்சிருக்க, உனக்கு வெக்கமா இல்லையா அப்படின்ட்டு கேட்டாங்க. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஜென்மத்திற்கும் அவள் ஒருத்தி தான் எனக்கு என்று கண்ணீர் மல்க சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்ல, இவருடைய வாழ்க்கையில பல வெற்றிகளை பார்த்த பிறகு ஏகப்பட்ட தோல்விகள் வந்தது. இதை இவரால ஏற்றுக்கொள்ள முடியல அப்படின்ற மாதிரி சொன்னதோட தன்னுடைய வீட்டை ஜப்தி செய்தாங்க. காரை எடுத்து கொண்டு போயிட்டாங்க. விபத்து ஏற்பட்டது. இப்படி அனைத்து கெட்ட நேரங்களும் ஒரே சமயத்துல வந்து தன்னை ஆட்டி படைத்ததாக மன வேதனையோட சூரியகிரண் அவர்கள் தெரிவித்திருந்தார் என்பதும் குறிப்பிட வேண்டிய விஷயம்.
இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு நடிகை காவேரியை திருமணம் செய்து கொண்ட சூரிய கிரண் அவர்கள் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு விவாகரத்து பெற்றுட்டாரு. கிட்டத்தட்ட ஆறு வருடங்கள் இந்த தம்பதியினர் ஒன்றாக சேர்ந்து வாழ்ந்திருக்காங்க. ஆனா இந்த தம்பதியினருக்கு குழந்தை இல்லை என்பதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். இப்படியா பார்த்தீங்கன்னா இருநூறுக்கும் மேற்பட்ட படங்கள்ல குழந்தை நட்சத்திரமாக பிரபல நடிகர்களான ரஜினிகாந்த், கமலஹாசன்,
விஜயகாந்த், பாக்யராஜ், நடிகர் அமிதாப் பச்சன், சிரஞ்சீவி என்று பல முன்னணி ஹீரோக்களோடு இணைந்து நடித்து அசத்தி இருக்கிறாரு. திரைப்படங்கள்ல ஏகப்பட்ட குணச்சித்திர வேடங்கள்லையும் நடித்திருக்கிறாரு, படங்களையும் இயக்கி இருக்கிறாரு. கண்டிப்பாவே திரைத்துறையில இவருக்கு மிக பெரும் ஒரு வெற்றி கிடைத்திருக்கின்றது. திரைத்துறையில வெற்றி பெற்ற இவர் திருமண வாழ்க்கையில தோல்வி அடைந்து விட்டார் அப்படின்றத சொல்லியே ஆகணும். இப்படி பல வேதனைகள் சூழ்ந்து கொண்ட நேரத்துல தான் பார்த்தீங்கன்னா இவருக்கு உடல்நல குறைவும் ஏற்பட்டிருக்கின்றது. நடிகர் சூரிய கிரண் அவர்கள் மஞ்சள் காமாலை காரணமாக சென்னையில் இருக்கக்கூடிய ஜெம் மருத்துவமனையில கடந்த சில மாதங்களாகவே சிகிச்சை பெற்று வந்திருக்கிறாரு. நோயின் தாக்கம் அதிகரித்ததால வீட்டிற்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறாரு. இந்த நிலையில இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச் பதினொன்றாம் தேதி காலை பதினோரு மணிக்கு அவர் காலமாகி இருக்கிறார். தன்னுடைய நாற்பத்தி எட்டாவது வயதிலேயே பார்த்தீங்கன்னா காலமாகி இருக்கிறார். அதாவது மஞ்சள் காமாலையோடு சேர்ந்து மாரடைப்பும் ஏற்பட்டதாக சொல்லப்படுகின்றது. நாற்பத்தெட்டு வயதிலேயே மிகச்சிறந்த ஒரு நடிகர், குழந்தை நட்சத்திரமாக நடித்து அசத்தியவர், ஏகப்பட்ட படங்களை இயக்கியவர், பல திறமைகளை தன்னுள்ளே வைத்திருந்த நடிகர் சூரிய கிரண் அவர்கள் திடீரென காலமானது ஒட்டுமொத்த திரை உலகினரையும் மிக பெரும் சோகத்தில் ஆழ்த்தியிருக்கின்றது. நடிகர் சூரிய கிரண் அவர்களை பற்றியும் சூரிய கிரண் நடித்த படங்கள்ல குழந்தை நட்சத்திரமாக நடித்த படங்கள்ல உங்களுக்கு பிடித்த படம் எது அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. ஏகப்பட்ட பேர் தங்களுடைய அஞ்சலியை செலுத்திட்டு இருக்காங்க. நீங்களும் உங்களுடைய இறுதி அஞ்சலியை, உங்களுடைய பிரார்த்தனைகளை, அதாவது அவருடைய ஆன்மா சாந்தி அடைய வேண்டும் அப்படின்ட்டு உங்களுடைய பிரார்த்தனைகளையும் தெரிவிக்க விரும்புனீங்கன்னா மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. குழந்தை நட்சத்திரமாக நடித்து கலக்கிய சூரிய கிரண் அவர்களை பற்றி பலரும் பல விஷயங்களை தெரிந்து கொள்ள இது கண்டிப்பாக உதவும்.